ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிட யுகம் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசி நண்பர்களுக்காக. இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி பெயர்ச்சி எப்போ நடக்க போகிறதுனா, மூன்றாம் இடத்துல இருக்கிற சனி பகவான், கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடங்களுக்கு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது அஷ்டமஸ்தானத்துக்கு பாதி, அர்த்தாஷ்டம சனி. இதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டால், ஆரோக்கியத்தில் பாதிப்பு வரலாம். ஆனால் வராமல், இது ஏன் வரலாம் அப்படிங்கிற சொல்கிறேன்னா, வராமல் இருக்கணும்னா நீங்கள் கடின உழைப்பை தரணும். உங்கள் உடல் நோகணும், உடம்புல இருக்கிற ரத்தம் வேர்வையாக சிந்தணும், அந்த அளவுக்கு உழைக்கக்கூடிய வகையில் இருக்கணும். சப்போஸ் நீங்கள் உழைக்காமல் சோம்பேறித்தனமாக இருந்துட்டீங்க, எனக்கு வேலை கிடைக்கல சார், நான் அதாவது வேலை இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவிகரமாக இருக்கணும். அப்படி இருந்துட்டீங்கன்னா ஆரோக்கிய கேடு வராது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படுகின்ற சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை உங்கள் ரா நான்காம் இடத்துல இருக்கார். ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனியில் உங்களுக்கு என்ன பாதிப்புகள் வரும் அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக பாதிப்பு கிடையாது, நல்ல விஷயந்தான். உங்களை வந்து ஓட வைப்பார். உங்கள் சனி பகவான் உங்களை வந்து ஓட்டத்தை கொடுப்பார். ஓட்டம்னா சாதாரண ஓட்டமாக இருக்காது. You have to run between pillar to post. ஒரு நீங்கள் வந்து லெட்டஸ் அசியூம், நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்கன்னா யானைகள்லாம் எங்கே வருமோ அந்த மாதிரி அந்த இடத்துல யானை துரத்திச்சுன்னா எப்படி ஓடுவீங்க, அந்த மாதிரி ஓட்டம் இருக்கும். அதாவது you will be running like hell, பேய்த்தனமாக ஓடுவீங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த ஓட்டம் இப்பொழுது உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கின்றது. தொழில் முன்னேற்றத்திற்காக உழைக்க வேண்டும், குடும்பத்திற்காக உழைக்க வேண்டும், உங்களுடைய நண்பர்களுக்காக உழைக்க வேண்டும், இப்படி எல்லாருக்காகவும் கடனை அடைப்பதற்காக உழைக்க வேண்டும், உங்களுடைய எதிரிகளை சமாளிக்கிறதுக்காக உழைக்க வேண்டும். உழைப்பு இருந்தால் ஆரோக்கியம் சங்கடத்தை தராது. நீங்கள் உழைக்காமல் இருந்துட்டீங்கன்னா, சோம்பல் தன்மையோடு இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் கேடு வரும். மருத்துவ ரீதியான சங்கடங்கள் உடம்புல இரத்த காயத்தை ஏற்படுத்தும். இதுதான் உங்களுக்கு உண்டான பொதுவான பலன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் எங்கே வர்றாருன்னா நாலாம் இடத்துக்கு வர்றாரு, எதிரியோட வீட்டுக்கு. உங்கள் ராசிநாதன் குருவுக்கு எதிரியோட வீட்டுக்கு.
பொதுவாக பன்னெண்டு ராசிகள்லேயே இருக்கிறதுலே அதிகமான கஷ்டத்தை கொடுக்கறது யாருன்னா உங்களுக்கு தான் முதல். அதாவது தனுசு ராசிக்கு தான் நம்பர் ஒன் பொசிஷன், கஷ்டத்தை அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய நபர்கள். அடுத்தது மீனராசி நண்பர்கள். இவர்கள் இருவருக்கும் தான் கஷ்டம் ஜாஸ்தி. மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் சூரியனுடைய வீடான சிம்ம ராசிக்கு கூட பெருசாக கஷ்டம் தர மாட்டார். ஆனால் உங்களுக்கு தான் வச்சு செய்வார்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுதான் நடக்கும். அப்பேற்பட்ட சனி பகவான் எதிரியோட வீடான மீனராசிக்குள்ள பயிற்சி ஆகும் பொழுது உங்கள் ஆரோக்கியத்தில் பெருசாக சங்கடத்தை கொடுக்க மாட்டார். என்ன காரணம்னா எதிரியோட ஸ்தான பலம் இல்லாத இடம். இருப்பினும் அவருடைய பார்வை பலம் உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால, உங்கள் ராசிங்கிறது வந்து உங்களுடைய உங்கள் உடம்பு தலைக்கு நேராக கிடைக்கிறது. அதனால் உங்களுக்கு ஒரு ஒரு விதமான பதட்டம் இருந்து கொண்டே இருக்கும். தசம ஸ்தானத்தை பார்க்குறாரு, உழைத்தால் வெற்றி, உழைக்கலைன்னா ஆரோக்கியம். அதாவது பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. காலில் ஒரு உங்கள் காலில் வந்து ஒரு குண்டு கட்டி விட்டுட்டு அதில் ஓடுன்னு சொன்னால் எப்படி ஓடுவீங்க? ஓட முடியாது. ஆனால் ஓடித்தான் ஆகணும். அதாவது அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட்ஸில் அந்தமான் தீவுகளில் வந்து ஜெயில் இருந்தது. அதில் வந்து பெரிய பெரிய இந்த நம்ம நாட்டு விடுதலை போராட்ட வீரர்களுக்கெல்லாம் எப்படின்னா தப்பிக்காமல் இருக்கணும்னா காலில் வந்து ஒரு கப்ளிங் போட்டு அதிலோட எண்டில் வந்து ஒரு குண்டு இருக்கும். நடந்து போகும்போது அந்த குண்டை தூக்கி நடந்தால் தான் உண்டு. அப்பேற்பட்ட நபர்களை ஓட வைக்க சொல்லுவார். அந்த மாதிரி உங்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. You have to run with all burden. உடம்புல வந்து எப்படி மிலிட்ரிக்காரங்க வந்து உடம்புல ஒரு ஏழு கிலோக்கு குண்டு துப்பாக்கி எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடணுமோ அது மாதிரி நீங்கள் ஓட வேண்டிய நேரம். உழைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஆரோக்கிய சங்கடம் ஏற்படாது. இருக்கிற இடத்த வாங்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தும். நிலம் சார்ந்த முதலீடுகள் நன்மையை ஏற்படுத்தும். தாயாருடைய ஆரோக்கியம் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நாலாம் இடம் தாயாருடைய இடம், நாலாம் இடம் உங்களுடைய சுகஸ்தானம், நாலாம் இடம் உங்களுடைய வண்டி வாகன சேர்க்கை, நாலாம் இடம் உங்கள் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் சார்ந்த இடம். இதில் எல்லாம் உங்களுக்கு செலவுகளை தர, இத்தனை நாளாக அதை வாங்குறதுக்காக செலவு பண்ணியிருப்பீங்க. இப்போ அந்த பொருட்கள்லாம் ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் ஏதாவது ரிப்பேர் ஆகுதுன்னா உங்கள் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டத்தை அந்த பொருட்கள் எடுத்துக்கிறதுன்னு அர்த்தம். நீங்கள் பசுமாடு, நாய், பூனை இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதற்கு அவர்களுடைய ஆரோக்கியத்தை பேணுவதும் அவசியம். ஏன்னா நாலாம் இடம் இந்த இடம் இந்த இதுக்கெல்லாம் சம்மந்தப்படுது. ஸோ ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய ஆரோக்கியமாக உங்களுடைய வளர்ப்பு பிராணிகளின் ஆரோக்கியமான்னு கேட்டால் இது ரெண்டுமே சம்மந்தப்படக்கூடிய சூழ்நிலை. ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திற்கு சனியின் பார்வை, ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கிய சங்கடம் வரும். ஆரோக்கியத்திற்காக மருத்துவம், என்னடா அது எப்போ பாரு ஆரோக்கியம் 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 சொல்கிறியே அப்படின்னு கேட்கலாம். ஆக்சுவலாக இப்போ உங்களுக்கு செலவுகள் மருத்துவ மருத்துவத்தினால தான் வருமே தவிர மற்றபடி உங்களுக்கு கஷ்டம் இருக்காது. கஷ்டப்பட்டு உழைச்சிட்டிங்கன்னா அந்த மருத்துவத்தையும் நீங்கள் சரி பண்ணிடலாம்.
எதிரிகள் பலம் பெறுகின்ற நேரம், எதிரிகளை சமாளிக்கக்கூடிய நேரம் இது. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய வியாபாரம் சார்ந்த எதிரிகள், தொழில் சார்ந்த எதிரிகளை நேருக்கு நேராக மோதக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் குடும்ப தலைவியாக இருந்தால் உங்களுடைய கணவன் மனைவி உறவில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தினால சங்கடம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நிலம் சார்ந்த முதலீடுகள் இப்பொழுது ஸ்திரத்தன்மை ஏற்படுத்தும். அதனால் லாபத்தை பார்க்க முடியாது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஸோ வியாபாரத்தில் வருமானத்தை காட்டிலும் செலவுகளோ அல்லது கடன் அதிகரிப்போ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் எல்லாருக்கிட்டையும் இளகின மனசு சார் உங்களுக்கு. நீங்கள் எல்லாருக்கிட்டையும் பொருளை விற்பீங்க, பணத்தை அப்புறம் வாங்கிக்கிறேன், பரவாயில்ல நான் அப்புறம் வாங்கிக்கிறேன், என்னமோ நீங்கள் என்னமோ கோடீஸ்வரம் மாதிரி. இங்கே நீங்கள் வந்து பணத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அவன் கொடுத்தாதான் உங்களுக்கு அடுத்த வேளை சோறு. ஆனால் அதையும் தாண்டி இளகிய மனதின் காரணமாக அவர்களுக்கு பணத்தை விட்டு கொடுத்துட்டு வருவீங்க. அவர்கள் அதை அட்வான்டேஜாக எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வியாபாரத்தில் பணப்புழக்கம் குறையக்கூடிய நேரம் இது. அதே சமயம் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் அம்சமான நேரம், அதாவது தொழில் சிறக்கக்கூடிய நேரம். ஏன்னா இரண்டாம் இடத்த அதிபதி நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ வாக்கு சாதுரியம் ஏற்படும். வார்த்தைகளால் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை, அது சாதகமாக நடக்கும். எதிரிகளால் அதில் தடை ஏற்படலாமே தவிர உங்களால் அது தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ உங்களுடைய நல்ல நேரமே இப்போ தான் ஆரம்பிக்கிறதுங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்தவாள்ல நிறைய பேர் கேட்குறது, எனக்கு நல்ல நேரமே வராதா, தூக்கு மாட்டிக்கிற நிலையில் இருக்கேன், செத்து போகிற நிலையில், எல்லாமே உங்களுக்கு இனிமேல் மாயைங்க. இந்த கஷ்டமெல்லாம் மாயையாக விலகக்கூடிய நேரம். உழைப்பை தந்தால் வெற்றிகள் உங்களை தேடி வரும். இந்த ராசியில் பிறந்த விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்கிறதுக்கெல்லாம் இப்பொழுது சாதகமான பலன்கள் ஏற்படும். நிலம் முதலீடு செய்யலாம், நிலத்தை விற்க முடியாது. ஸோ அதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண முதலீடுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு நிலத்தில் முதலீடு பண்ணால் ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை உங்களுக்கு குடும்ப கௌரவத்தை ஏற்படுத்தும். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள். ஆனால் வயசானவங்க ஆரோக்கியத்தை பேணுவது அவசியம். வயசானவங்களுக்கு மருத்துவ ரீதியான ஆப்ரேஷன் செலவோ, இல்லை அடிபடுறதுக்கு வாய்ப்போ, இல்லை வந்து உங்கள் உடம்புல ஏதாவது இந்த வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி முட்டி தேய்மானம் உள்ளவர்களுக்கெல்லாம் இப்பொழுது சங்கடம் ஏற்படும். ஏன்னா பத்தாம் இடம்ங்கிறது உங்களுடைய முட்டி பகுதி. அந்த முட்டி பகுதியை சனி பார்க்கறதுனால உங்கள் முட்டி பகுதியில் பிரச்சனைகள், மருத்துவ ரீதியான உதவிகள் தேவைப்படுகின்ற சூழ்நிலை. வயதானவர்கள் சற்று உடம்பை பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த சனி பெயர்ச்சியினால் இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு ஏற்றங்கள் வந்தாலும் ஆரோக்கியத்தில் சங்கடங்கள் இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், வயதானவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை பசுமாடுகளை போஷி போஷிக்க வேண்டும். வெள்ளை பசுமாடுகள், நாட்டு மாடுகள், தமிழ்நாட்டில் இருக்கிற மாடுகள், இந்தியாக்குள்ளே இருக்கக்கூடிய காங்கிரேஜ், அந்த ராத்தி, இந்த மாதிரி வெள்ளை மாடுகள், நல்ல பசும் வெள்ளைன்னு சொல்லுவாங்க, பச்சை பசும்பால் வெள்ளைன்னு, அந்த மாதிரி வெள்ளை மாடுகளை நீங்கள் போஷித்து வளர்க்க வேண்டும். அல்லது அந்த மாடுகள் வெட்டுக்கு போகிறதுன்னா அதை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். அட்லீஸ்ட் அந்த காப்பாற்றக்கூடிய இடத்துல உங்களுக்கு அடி விழுன்னா கூட ஏன்டா இப்படி கொள்றீங்க அப்படின்ட்டு ஒரு வார்த்தையாவது கேளுங்க, அதுவே உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கும். வெள்ளை பசுமாடுகளை பாதுகாப்பதும் வெள்ளை நிறத்தில் இருக்கும் அனைத்து பொருட்களை தானம் கொடுப்பதும் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். வெள்ளை வேஷ்டியை தானம் கொடுக்கலாம், பால் வாங்கி கொடுக்கலாம், பசும்பாலை வாங்கி கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கஷ்டம் வராது, நஷ்டங்கள் வராது. இதுதான் உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான பரிகாரம். இதை செய்வதன் மூலமாக, அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதற்கு அந்த பரந்தாமனின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். உங்களால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.